கட்ட வண்டி கட்ட வண்டி கலையான மாட்டு வண்டி நாகரீக அறிஞ்ச வண்டி சிகரெட்டை வச்சு அடிச்சிட்டு இருக்குது பாருங்க. சூப்பருக்கா, அழகா இருக்குங்கக்கா. சும்மா செயின் மாதிரி சும்மா செஞ்சு போட்டுக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ரோ சம்பளங்கிறீங்க, இது எங்க பூசணிக்காவா?
බණ්ඩක්කා, මෑකරල්, අඟුණ කොළ, අච්චාරු, සම්බල්, මාළු.
நமக்கான சாப்பாடு வந்துருச்சு. வணக்கங்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இலங்கையில வந்துட்டு மாத்தளைங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் தாங்க வந்திருக்கோம். இங்க என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நாங்க வந்து இலங்கை வந்ததுல இருந்து வந்துட்டு எங்க சுத்தி பார்க்க நல்ல இடம் கிடைக்கும் அப்படின்னதுக்கு எல்லாருமே சொன்ன ஒரே இடம் பார்த்தீங்கன்னா சிக்கிரியா போங்க, சிக்கிரியா போங்க. நாங்க என்னங்க அங்க ஸ்பெஷல் கேட்டா சிக்கிரியாங்கிறது ஒரு கிராமம், வில்லேஜ்.
Sigiriya village.
அங்க அங்க இருக்கிற மக்கள் வந்துட்டு அங்க வந்துட்டு போறதே வந்துட்டு ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். போய் பாருங்க, அங்க இருக்கிற சமையல்லாம் சாப்பிட்டு பாருங்க. அங்க இருக்கிற சிங்கள மக்கள் வந்துட்டு அவங்க ஊர் பாரம்பரிய சாப்பாடு வந்துட்டு நமக்கு வந்து செஞ்சு தருவாங்க.
இங்க உள்ள கிராமத்து சமையல்.
அதாவது ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா இங்க இருந்து போறதே பாத்தீங்கன்னா மாட்டு வண்டியில போயிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கு போய் அவங்களோட இடத்துக்கு போகணும். ஏன்னா நடுவுல வேற வழி கிடையாது. அது வழியா போய் தான் நம்ம அங்க போயிட்டு நம்மளும் போயிட்டு சமைக்கலாம், அவங்களும் சமைப்பாங்களா, நமக்கு வேணுங்கிறது வந்துட்டு அவங்க வந்து நமக்கு அவங்க ஊர் பாரம்பரிய சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. சூப்பரா இருக்கும். அந்த இடத்த பாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். போய் பாருங்க. முக்கியமா வந்துட்டு ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு இடம். நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா சுத்தி பாருங்க அப்படின்னு எங்கள்கிட்ட சொன்னாங்க. நாங்களும் அதே தான் உங்களுக்கு சொல்றோம். நான் இன்னும் போய் பார்க்கல, போய் பார்க்க போறேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ் கண்ட்ரில இருந்து வந்துட்டு எக்கச்சக்கமான வெள்ளக்காரங்க வந்துட்டு வந்திருக்காங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா வெள்ளக்காரங்க தான். நானே நிறைய பேர் வந்து பாத்துட்டு இருந்தேன், இவ்வளவு பேர் வராங்களே என்னடா அப்படின்னு பாக்குறேன். அவ்வளவு கூட்டமா இருக்குது. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நாலாம் நம்பர் இடம் அது. இங்க வந்துட்டு ஒவ்வொருத்துக்கும் பேக்கேஜ் தான். ரேட்டு பாத்தீங்கன்னா நான் முதல்ல ஒரு இடத்துல போய் கேட்டோம், ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் கேட்டாங்க. அதாவது இந்த ஊர் காசுக்கு ஐயாயிரம் ரூபாய், எங்க நம்ம ஊர் காசுக்கு எவ்வளவுன்னு தெரியல. இப்ப இங்க வந்து கேட்கும்போது ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டிருக்காங்க. மொத்தமா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். நாங்க வந்து காசு கொடுத்து இப்போ வந்துட்டு போக போறோம். இங்க இருந்து மாட்டு வண்டி தான் இட்டு போக போறாங்க. நம்ம காரை வந்துட்டு ஓரமா நிப்பாட்டியாச்சு. சொப்பன சுந்தரியா, சொப்பன சுந்தரி அங்க ஓரமா நிப்பாட்டியாச்சுங்க. இப்போ நாங்க வந்துட்டு நானும் அவர் மட்டும் நம்ம ஜெசி விளாக் அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்துட்டு மாட்டு வண்டியில போக போறோம். மாட்டு வண்டி தானே நம்ம ஓட்டலாமா?
மாட்டு வண்டியில் போவோம். ஆ மாட்டு ஆ ஓட்ட தருவாங்க.
ஓட்ட தரோம் பாருங்க. இதுல இந்த மாதிரி வில்லேஜா இருக்கணுங்க.
ஆ
மாட்டு மாடை தொட்டாலே அந்த போட உனக்கு என்னடா தெரியும், தொத்தி விடுவாங்க எங்க ஊர்லடா. மாட்டு வண்டியில போக போறோம் ஜாலியா. இப்போ எங்க நான் ஆரம்பிப்பாங்க?
இங்கேருந்து ஆரம்பிப்பாங்க.
எவ்வளவு தூரம் இங்கேருந்து
இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் மாட்டு வண்டியில் போவோம்.
மாட்டு வண்டியில?
அதுக்கப்புறம் ஒரு குளத்தில் வந்து போட்டில் போய் அதுக்கப்புறம் ஒரு கிராமப்புறம் வீடு மாதிரி இருக்கும்.
ம் ம் அதுக்கு வேற வழி கிடையாது. காரெல்லாம் போற மாதிரிலாம்
போகிற மாதிரி ஒரு சில இடங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் போகிறது குளத்துக்கு அங்கே நிற்கிற.
குளத்துக்கு போறோம். குளத்துக்கு அந்தாண்ட இருக்கிற ஒரு திட்டு மாரி இருக்கும், அந்த இடத்துக்கு போறோம்னு வச்சுங்களேன். அப்போ போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம்
அப்பா இதெல்லாம் வந்துட்டு ரிட்டர்ன் வர்றது, அவங்கள போய் விட்டுட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வண்டியில தான் நம்ம வந்துட்டு போக போறோம். இப்போ ரெண்டாவது வந்துட்டு இது ப்ரொமோஷன் கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நாங்கள் காசு கட்டி தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். பாருங்க காசு இது வந்துட்டு ரெண்டு நோட்டு தான் இருக்குது. பத்து ரூபா நோட்டாங்க கேட்காதீங்க, அது பத்தாயிரம் ரூபா. ஏன் உண்மையாக சொன்னால் இங்கே ஃபுல்லாக வந்துட்டு வெள்ளைக்காரங்க தாங்க. வெள்ளைக்காரங்க நிறையா இருக்கிறாங்க, நிறைய பேர் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் லைட்டாக பொறாமையாக இருக்குது, என்னடா இவ்வளோ வெள்ளையாக இருக்காங்களேன்னு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, எனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்து வச்சுங்களேன், அவனுக்கு முன்னாடி நான் கரெக்ட் பண்ணியிருப்பேன். சரி விடுங்க, ஏதோ கொஞ்சம் அப்படிதான் இருக்கும்.
Okay, coat.
மெத்த இருக்குது, கருப்பு மெத்தை, அது வந்துட்டு சிவப்பு மெத்தை. எம்மா எம்மாயிட்டு இருக்குது. மாடு தாங்குமா? ஆ தாங்குது தாங்குது. ஆஹா இங்க பாருங்க, ஒரு வழியா வந்துட்டு மாட்டு வண்டியில ஏறியாச்சு. பயங்கரமான ரெண்டு மாடு ஏறின உடனே மாடு மூத்திரம் மேய்ஞ்சிச்சு. என்னடா இது, அம்மா வெயிட்டாவா இருக்கேன் நானு. சரி விடுங்க, ரெண்டு மாடு நம்ம வந்துட்டு சிங்கிள் மாடுல வந்துட்டு ஏத்த மாட்டேன்ட்டாங்க. நீ ஏறினா டபுள் மாடு தான் தம்பி உனக்குன்ட்டாங்க.
ப்ரோ வாங்க, என்னை மட்டும் தனியாக விட்டுரு. அதே நம்ம வந்துட்டு கிளம்பியாச்சுங்க. நிறைய அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இது மாதிரி ட்ரிப் ட்ரிப் வந்துட்டு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்துட்டு ஒரு இடத்துல இது பண்ணி நம்ம வந்துட்டு இருக்கோம். ஐயா நல்லா இருக்கீங்களா? நான் பேசுறது புரியல இருக்கு.
ஆ, அவங்க சிங்களம்.
அப்பா இதுதான் ரொம்ப நல்லதுப்பா.
சிங்களா
இந்த மாதிரி இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பேசுறது அடுத்தவங்களுக்கு புரியவே கூடாது. ஆமாம்மா
ஐயா தான் பின்னாலே வந்துருக்கு.
ඉතින් පස්සෙන් ගොඩ යන්, පස්සෙන් ගොඩ යන්, ඔය ඉස්සරහා බර වැඩි. ගොඩ යන් පස්සෙන්.
ஏற சொல்லிட்டாங்க, ஏற சொல்லிட்டாங்க. இப்போ
அது சொல்லுங்க. Come on, come on.
பாருங்க, எதனால நடந்து வந்தாங்களா ப்ரோ? ப்ரோ which country தானே கேட்கணும். என்ன ஊருக்கு?
Which country?
இல்ல, ரங்கி கதைக்கலாங்க நிறைய.
இறங்கி கிடைக்கல, எனக்கு தெரியாது, English தெரியாது.
Madagascar. Okay, so
lollipop suppose நினைச்சா சிகரெட்டை வச்சு அடிச்சிட்டு இருக்குது பாருங்க. என்ன திமிரு இருக்குது.
okay okay.
ஆ, joking.
ஜோக்கிங்கா?
Oh,
இப்போ வர இப்போ என்னங்க உண்மையாக வெள்ளைக்காரங்கன்னா வெள்ளைக்காரங்க நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கூட விளையாட்டுக்கு சொல்றாங்க, அவங்களும் வந்துட்டு நம்மள மாதிரி சாதாரணமாக சிரிச்சு தான் பேசுறாங்க. இருந்தாலும் லைட்டாக ஒரு வன்மை இருக்குதான் எங்க நாட்டை பிடிச்சி வச்சதுக்கு. அது இவங்க இல்லையா ப்ரோ?
அது இவங்க கிடையாது, அது பிரிட்டிஷ். அது
ஓ யாரா இருந்தாலும் வெள்ளையா தான் இருக்காங்கல்ல, ஒண்ணுதான்.
Which country?
which country?
England.
Oh, England. இவங்க தான், இவங்க தான், இவங்க தான், இவங்க தான்.
England இவங்க தான், இவங்க தான் நான் கஷ்டம் சொல்லியிருக்கேன். இப்போ அங்கேருந்து கடைசியில வந்துட்டு
உங்களுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு நிறையா, பழைய பாக்கி இருக்கு.
தீபாவளி கணக்கு இவருக்கு இருக்கு.
ஆ, பழைய பாக்கி இருக்கு.
ரங்கி நிண்டல் எடுத்தா சூப்பரா இருக்கும் ப்ரோ. ஷார்ட்.
இறங்கி கொண்டா ப்ரோ. அது சரக்கு மாரி இருக்குது ப்ரோ, வித்தியாசமா கையில் வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டு.
அது எல்லோவேரா போத்துக்கு போடுறது ப்ரோ.
ஆலோவேராவா?
ம்,
ஓ ஜெல்லா? ஜெல்லே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா ப்ரோ?
ஸ்ரீலங்கால இருக்குது.
ஃபோன் நம்பர் நம்பரை போட்டு கிழிச்சு விட்ருக்காங்க ப்ரோ.
என்னத்துக்கு நான் ஞாபகம் இல்லை.
மாட்டுக்கலாம் பாருங்களா.
ம்,
பாவம் பாவம் தானே ப்ரோ இதெல்லாம்.
உண்மையில நானே வந்துட்டு இங்கே அடிக்கிற புகைக்கு மூக்க நாக்கெல்லாம் தேய்ச்சிட்டு இருக்கேன். அந்த அக்கா வந்துட்டு அழகா போயிட்டு இருக்குது அங்கே உட்காந்துக்கிட்டு.
அதே பகம் விட்டுட்டு தான் போயிட்டு இருக்கு.
அது கூட போக தான் இங்கே அடிக்குதோ பின்னாடி பக்கம். பரவாயில்ல, இருந்தாலும் வந்துட்டு போயிட்டு கேட்டு பார்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குதுங்க. இதுவரை நான் வந்துட்டு வெளிநாட்டு சிகரெட்டெல்லாம் பார்த்ததில்ல, வெளிநாட்டு இதெல்லாம் பார்த்ததில்ல, க்ரீமெல்லாம் பார்த்ததில்ல. அக்காட்ட ஏதாச்சும் கேட்டு கடனுக்கு வாங்கி பார்ப்போம். கட்ட வண்டி கட்ட வண்டி கலையான மாட்டு வண்டி, நாளும் தெரிஞ்ச வண்டி, நாகரீக அறிஞ்ச வண்டி, நல்ல வண்டி. ஏய் ஏ ரெடி புள்ள, ஏ முட்டி போட்டி, ஏ பாரடி புள்ள, போன போன போ போ, ஹை ஹை போ
ரூம் குறைச்சிருக்கேன், அவ்வளோதான்.
போ போ போ
ஒயிடாக
போங்க, ஏறுங்க கொஞ்சம் வேகமா.
ஏய் மாடு இந்த சைடு நீரு.
ப்ரோ
இவங்க இவங்க அடிக்கிறாங்கன்னு கோவத்தில் எங்க மேலே எங்களை பிடிச்சி தள்ளிட்டு ஓடிடாத.
ஏன்னா வந்துட்டு இப்போ வில்லேஜ் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்ப்பா. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்தாச்சு. இங்கே ஏதோ குடிசெல்லாம் இருக்குது. அடுத்து இது இல்லையா ப்ரோ?
போகணும்.
இன்னும் போகணுமா? ஐயா ஜாலியாக இருக்குது இதில் போகிறதுக்கு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம போட்டில் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாடு அருமையாக ஓட்டுனீங்க ஐயா, அருமை. வர்றோங்க ஐயா, சூப்பருங்க ஐயா. பார்த்தீங்களா வந்தாச்சு. நாங்கள் தான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பாரோ நம்ம கூட இருக்கிறாங்க. இவங்க தான் நம்மள வந்துட்டு கப்பல்ல இருந்துட்டு அந்த சைடு கூட்டிட்டு போறாங்க.
டான் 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 டான்.
அது டாண்டாட்டா வராது, அது வந்துட்டு ஜாக் ஸ்பாரோ மியூசிக் என்ன வரும் மறந்துருச்சு. அது பரவாயில்ல விடுங்க. வாங்க போமா ஐயா. எந்த சைடு போகணும்?
வாங்க போலாம்.
தமிழ் தெரியாதா?
ப்ரோ கூட எடுக்கிறீங்களா?
ரன் டன் டட. சிகிச்சை பிரிவு இருக்கு, உள்ள போலாம்ல ப்ரோ?
இல்லை பெஞ்சு.
ஐயா நீங்கள் போயிட்டே இருங்க, வந்துடுங்க ஐயா. நம்ம வந்துட்டு நம்ம ஜாக்ஸ் ஸ்பாரோ அங்கே இருக்காங்க, அவங்கள்ட்ட தான் நம்ம வந்துட்டு நம்ம போக போகிறோம். இப்போ அவங்களோட படகுல அந்த மியூசிக்லாம் போடணும்னு ஆசை தான், அதனால நாங்களே வாயில போட்டுக்கிறோம். ஜாக்ஸ்பரோ அங்கே போயிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்துட்டு நம்மளை வழிகாட்டி கடல்ல வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு கேம்பஸ் இந்த இது என்னது கேப்டன் கேப்டன் பைல கேப்டன் இருக்கு பை நம்மளோட படகு தான் இருக்குது. பிளாக் பால் பிளாக் பால் இல்லை, இது வந்துட்டு என்ன கலர் தெரியல, கிரீன் பாலா வச்சுப்போம் நம்ம. வாங்க போய் பார்ப்போம். ஓ இது தனித்தனி வில்லேஜ் அப்புறம் அது அந்த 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 இப்போ நம்மளோட கேப்டன் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஜாக்ஸ்பரோ வந்துட்டு படகு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு நம்ம படகுல வந்துட்டு போக போறோம். பிளாக் பால் ரெடியா இருக்குது, கிளம்பிடலாமாண்ணா? கிளம்பலாம். பிளாக் பால் இருக்குது, இங்க ஒயிட் பால் வந்துட்டு இருக்குது பின்னாடி பக்கம். அவங்களாம் வந்தாங்கன்னா ஒன்றா போகலாம் ஜாலியா. அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது அதில் அதில் முக்கியமாக உங்களுக்கு தெரியும் நான் யாரை வந்துட்டு பார்த்துட்டு இருக்கேனே பாருங்க. அந்த அக்கா தான், அந்த அக்கா தான், அந்த அக்கா தான். என்ன என்ன சொல்றோம் பாருங்க, எல்லாரும் வந்துட்டு எக்கச்சக்க பேர் இங்கே தாங்க சுற்றி பார்க்க வந்துட்டு இருக்காங்க.
ஒரு ரெண்டாவது ஒரு சைடு அடிக்க.
உண்மையாக சொன்னல, ஸ்ரீலங்காவில் வந்துட்டு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இந்த இடம் ஒரு சூப்பரான இடம்.
ஹாய் ஹாய் கம்மி ஹாய் கம்மி ஹாய் கம்மி.
ஹாய் காமிக்கணும். அந்த அக்கா வந்துட்டு ஹாய் காமிச்சா வந்துட்டு ரொம்ப ஹைலைட் ஆயிடுவேன். ஐயோ வேணாம் விடுங்க, வெக்கமாக இருக்கு எனக்கு. அந்த அக்காவுக்கு தமிழ் தெரிஞ்சிருமா? கடைசியில நம்ம பேசுறதெல்லாம் கடைசியாக சொல்லுவா, டேய் நாலு தமிழ்நாட்டில் தான்டா வர்றேன், இங்கேருந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க, எதுக்கு தேவையில்லாம. பைக்கா பைக்கா சூப்பருக்கா, அழகா இருக்கீங்கக்கா.
Very beautiful.
ஆ என்னடா அது எல்லா அக்காவும் சிகரெட் அடிக்கிறாங்க நின்னுக்கிட்டு. ஒரு அக்கா உருப்படியான அக்கா இருக்காது போல இருக்கு, பாதி வருஷம் தான் இருக்கு போல இருக்கு.
இப்போ எங்களை கூட்டிகிட்டு போய் ப்ரோ, தாமரை இலையே இருக்கு தானே, அந்த இலையில தொப்பி செய்து தருவாங்க எங்களுக்கு.
ஆமாம் ப்ரோ, நமக்கு உண்டா ப்ரோ?
ஆ எல்லாருக்கும் உண்டு.
ஆஹா, தாமரலை தொப்பி தொப்பி சும்மா அது ஃபேஷனுக்காக ப்ரோ, அது அவங்க ஊரில் அப்படி போட்டுப்பாங்களே எல்லாரும்.
கலாச்சாரம் கலாச்சாரம்
கலா மாதிரி குவாலிட்டியாக கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அருமையாக இருக்கு.
எப்படி அந்த இலையில நிற்குது லேண்ட் ஆகிற ஒரு ஃப்ளைட் மாதிரி.
ஆமாம் ப்ரோ, அங்கே வருங்க ப்ரோ. முட்டை கிட்ட விட்டு வச்சிருக்காங்க, பாதுகாப்பு நிற்கிதோ. பெரிய தொட்டியாக ஐயா. இப்போ நமக்காக தேடுறாங்களா ப்ரோ இந்த இடத்துல? ம் எனக்கு வந்துருச்சு, எனக்கு கிடைச்சிச்சுப்பா ப்ரோ. ஊந்துட போகுது ப்ரோ. ஐயா
ஐயா என்ன பண்ணுறாரு?
ஏய் என்னடா இது வித்தெல்லாம் கட்டுறாங்க
மொட்டை இருந்ததை பூவாக்கிட்டேன். சொல்லுங்க.
ம் மொட்டை இருந்து பூ ஆக்கிட்டார்.
பூவு.
அருமை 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 அருமை, சூப்பருங்க ஐயா. சரியா நட்டிங்க.
அவர் ஏழை ஏழை ஆ உங்களுக்காக
ஏழையா வந்துட்டு அல்லி மலரில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இது சும்மா செயின் மாதிரி சும்மா செஞ்சு போட்டுக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு போட்டு போன பாரம்பரியம், இங்கே இருக்கிறவங்களாம் போட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு.
நன்றி.
தொப்பி இப்போ குச்சி உடச்சி எடுத்து வந்திருக்காங்க போல இருக்கு வரும்போது. ஊஹூ, ரொம்ப நன்றிங்க ஐயா. எந்த பக்கத்தில் மாட்டுறதுன்னு தெரியல, ஏதோ ஒரு பக்கத்தில் மாட்டுவோம். டேய், என் மண்டைக்கு எப்படி போட்டாலும் சின்னதாக இருக்குது, பறந்துருமே காற்றுல. அது இலையே அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லைங்கிறீங்களா? பார்த்தீங்கன்னா நமக்காக வந்துட்டு அல்லி பூவில் வந்துட்டு செயின், அல்லி இலையில வந்து தொப்பி, இந்த வெயிலுக்கு அப்படியே இதமாக போட்டு விட்டுருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு போக போகிறது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய காட்டேஜ் இருக்குது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இதில் வச்சிருப்பாங்க. நிறையா ரேட் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து வரவங்களுக்கு ஒவ்வொரு ரேட் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு அதுக்கான இது இருக்கும். நிறையா அதிகமாக கேட்டாங்கன்னா அதுக்கான உள்ள என்னென்ன நிறைய ஆட் பண்ணியிருப்பாங்க நான் சில விஷயங்களே. அதனால வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல மாறும். அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்குங்க. நம்ம கொடுத்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கான பேக்கேஜில் இதெல்லாம் வந்திருக்கு. எல்லாருக்குமே நார்மலாக இப்படி தான் வரும். இந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்து நம்மளை இறக்கி விட்டாங்க. நம்ம பின்னாடியே வந்துட்டு எல்லா போட்டும் வந்துட்டு இருக்குது. பின்னாடி பாருங்க, அவ்வளோதான் வந்து இறங்கியாச்சு. தொப்பியெல்லாம் போட்டு கிளம்பி போவாங்க. அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க. என்ன வந்தாச்சு. இருந்தாலும் ஐயா வந்துட்டு நம்மளை வச்சு ரொம்ப சிரமப்பட்டு இது பண்ணதுனால ஐயாவுக்கு வந்துட்டு ஏதாச்சும் நம்ம அன்பளிப்பு ஏதாச்சும் கொடுக்கலாம். இப்போ இதை பார்த்து நான் பைரட்ஸ் ஆஃப் கரீபியன் ஒன்று அந்த இதை பார்த்துட்டு இருக்கேங்க. நான் ஒரு இளவும் புரியாதுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதுக்கு நான் பேசுறதெல்லாம் தெரிஞ்சுன்னா இறங்கி வந்து சுவாலியாக அடிக்க நீ. ஆமாங்க, உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்கேன். அடிச்சு அடியில் ஓடி ம் இழுப்புற இழுப்புல வந்துட்டு பாருங்க என்ன இழுப்பு இருக்குது.
சிகரெட்டு சிகரெட் இருக்குது.
அதில் அவன் ஆள் போல இருக்குது, அது பக்கத்தில் உட்காந்துருக்குது, அந்தாண்ட உட்காந்துருக்குது, அவன் ஆள் போல இருக்குது. ஒருத்தன் மட்டும் சிங்கிளாக வந்திருக்கான் மாப்பிள்ள. சிங்கிள்னு நினைக்கக்கூடாது, அவன் மிங்கிளாக இருப்பான் என் கூடயாச்சும். நாங்கள் அதை வச்சுக்கோங்க. வரங்க ஐயா, எங்கே வச்சு அவன் வரங்க ஐயான்னு சொல்லிட்டு போகிறோம். ஐயா எங்கே போகணும் நாங்கள்?
கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு.
இருந்தாலும் ஒரு டவுட்டு தான். நம்மளோட காட்டேஜுக்கு நம்ம வர போகிறோம். நம்ம குடிசை வந்து இதோ இருக்கு பாருங்க, இந்த குடிசை தான். இங்கே தான் பாரம்பரியமான முறையில் அவங்க சமைப்பாங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ நமக்கு உள்ளே போக போகிறோம். வாங்க ப்ரோ, போகலாமா? உள்ளாங்க உள்ளாங்க உள்ளாங்க. உண்மையான அடிப்பாங்களா ப்ரோ? அது
நம்மளை வர இருக்கிறாங்க.
ஏய் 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 போடு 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 போடு, அட்டியை பாரு. ஏய் ப்ரோ வாங்க ப்ரோ, ஆடுங்க வாங்க, ஆடுங்க வாங்க வாங்க, போடுங்க ஒரு ஸ்டெப்பை.
ப்ரோ எப்படி
வா வணக்கம் செய்யணுமா? வணக்கம். இது அப்படிதான் செய்யணுமா ப்ரோ?
அவங்க வணக்கம்
வணக்கம். பார்த்தீங்கன்னா வந்து வரவேற்பே வேற லெவலில் இருக்குங்க. என்னங்க அது டங்கு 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 டங்குன்னு நாலு அடி அடிச்சு வர வைக்கிறாங்க. அது வந்து எல்லாரும் எல்லா இதுலையும் வச்சிருப்பாங்களா ப்ரோ? அது எல்லா இதுலையும் வச்சிருப்பாங்களாங்க.
எல்லாம்.
இது வந்து எனக்கு லைட்டாக ஒரு ஆர்வம் இருக்கு.
வந்துட்டு நமக்கான வீடு இது. இது உள்ள வந்துட்டு அழகா, ஏன்னா மண்ணுலேயே சூப்பராக இருக்கு. எங்கள் ஊரில் இருந்திருக்கு இந்த மாதிரி, இப்போலாம் இல்லை, எல்லாம் எல்லா வீடெல்லாம் இடிச்சு விட்டாங்க.
அசிங்கம்னு சொல்லிவிட்டு மாடி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ப்ரோ, இது பாருங்க அருமையாக வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. மண்ணில் வந்துட்டு குழச்சி சேத்த குழச்சி அழகாக அப்பி அருமையாக செஞ்சிருக்காங்க. மேலே கீத்து ஒப்பா ப்ரோ, ஐயோ என்ன ஜிலுப்பா இருக்குது உள்ள. அடா அட்டா அட்டா அட்டா, இங்கே ஒரு பாயெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க நமக்காக தான்.
மண் மண்
அப்படியே படுத்து கிடக்கலாங்க. ஆனா இருந்தாலும் படுத்துறோம் ப்ரோ. இந்த ஒரு இடத்த விட்டு வரவே மாட்டோம் ப்ரோ. அழகாக படுத்துக்கிட்டு நான் பாட்டுக்கு டிவி இல்லை பார்த்துட்டு இருப்போம் ப்ரோ. சூப்பராக இருக்கு ப்ரோ அந்த மாதிரி இடம். வந்துட்டு சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே வாங்க, பாட்டி வந்து சமைக்கிறாங்க. இங்க இங்க பாருங்க. டேய் ப்ரோ, இது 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 வந்து பழசு. இது இது இந்த அளவுக்கு தேயுதுன்னா பழசு தாங்க அர்த்தம். இங்க பாருங்க எவ்வளவு தேஞ்சிருக்கு பாருங்க. இதுல வந்துட்டு ஓ my காட், இதடா இது அரு அரைச்சி தான் எடுத்திருக்காங்க உண்மையாவே.
மாவரைச்சி
இதை பாருங்க.
சரி போ போ போ.
அடுத்து குழவி இது இருக்கு, கம்மிகள் இருக்கு.
අපි දැන් මොනවද?
என்ன ப்ரோ என்ன சொல்றாங்க?
හදන්න වීඩියෝ
சிங்கள பாரம்பரிய முறைப்படி இங்கே வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்துட்டு மண் சட்டி, மண் மூடி, மண் அடுப்பு எல்லாமே வந்துட்டு மண்ணில் ரெடி பண்ணி பயங்கரமாக வச்சிருக்காங்க. இவங்க தான் சமைக்கிறாங்க நமக்காக இன்னைக்கு. இங்க பா, இதெல்லாம் என்னன்னு தெரியலங்க. பாயெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. வீடே ப்ரோ இவங்களாம் இங்கே தங்கியிருப்பாங்களா ப்ரோ? இங்கே பார்த்தீங்கன்னா மண் குடுவையில் தண்ணி வச்சிருக்காங்க. இதில் வந்துட்டு மண் இது இருக்கு பாருங்க. மண் மண் இது ஆ இதில் குடிப்போம்.
மண்ணுலேயே இருக்குது, சிரட்டை சிரட்டை இருக்குது. சிரட்டைனா
இதான் வந்துட்டு ஒரு ஸ்பெஷலாக இருக்குது.
சிரட்டைனா இது தேங்காய் ஓடு.
தேங்காய் ஓட்டில் வந்து இது ஒரே தேங்காய், கீழே இருக்கிற மூடி இதுவும் ஒன்று எல்லாம் இருக்குது. ஆனால் தண்ணி தான் இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ வருது, தண்ணி வருது. ஓகே, அக்கா வந்து தண்ணி ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கோ. எடுத்துகிட்டு வந்து ஃபில் பண்ணுறதே மண் பானையில் தான்ப்பா ஃபில் பண்ணுறாங்க தண்ணி. எங்கே பாருங்க நேர் ஏற்கனவே. ஆனால் உண்மையாக சொன்னால் எனக்கு தினத்தில் அது இங்கிலீஷில் வந்துருங்க, இங்கிலீஷ் தெரியாது இருந்தாலும் இங்கிலீஷில் வந்துருது ஒரு சில வார்த்தை. என்னை கமாண்டில் வந்து ஏன்டா ஸ்ரீ ஸ்ரீலங்காவில் இருக்கிற தமிழில் பேசாண்டான்னு சொல்லி என்னை திட்டுறீங்க, என் வாய் தவறி வந்துருது, என்னை மன்னிச்சுக்கங்க.
ஸ்ரீலங்காவில் இருக்குங்கிறதே தப்பு தான். இலங்கையில் இருக்குன்னு தமிழில் சொல்ல சொல்கிறாங்க.
இலங்கை இலங்கையில் ஆ இலங்கையில் இருக்கேங்க, அதனால தப்பாக எடுத்துக்காங்க. தண்ணியை குடிச்சிருவோம். ப்ரோ இது ஐஸ் வாட்டர்லாம் வைக்கிறதில்ல.
மண்பானை தண்ணி அப்புறம் கூலிங்காக தான் இருக்கும்.
ஐயோ என்ன இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது அதுக்குன்னு. அவ்வளோதாங்க, முடிக்க போகிறோம். ப்ரோ நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, நாங்களும் வந்துட்டு வெளிநாட்டுக்காரங்க தான், நாங்களும் அந்த நாட்டிலேருந்து வந்திருக்கோம் பாருங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே வந்தது வந்துட்டு நம்மளும் வந்துட்டு வெளிநாட்டுக்காரங்க. நம்ம வந்துட்டு நம்ம ஊரில் இருந்துட்டு நான் வந்துட்டு எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகிறோம், வெளிநாட்டுக்கு போ போகணும் வெளிநாடுன்னு சொல்லுவோம்.
நம்மளும் ஃபாரினர்ஸ்.
அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது நம்மளே வெளிநாடு தான் சொல்கிறாங்கன்னு. அதான் அப்புறம் ஒரு பெருமையாக இருக்க ஒரு விஷயம் பாருங்க. இது வந்துட்டு தேங்காய்லாம் வந்துட்டு உரிக்கிறதுக்கு இப்படி தாங்க இருக்கு.
புரியுதா?
ம் ஓ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு தேங்காய் உடைச்ச தண்ணியை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்ம எல்லாரும் விளம்பரத்தில் பார்த்துருப்போம், கிறிஸ்பில் எடுங்க நாலாக ஷேர் பண்ணுங்கன்னு, ஒரு தேங்காய் எடுத்து உடைங்க மூணாக ஷேர் பண்ணுங்கன்னு உடச்சி கொடுத்துருக்காங்க. சாப்பிட்ருவோம். தேங்காய் உடச்செல்லாம் கொடு. என்னங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. என்ன ப்ரோ?
கோயிலெல்லாம் உடைச்சு சாப்பிடுவோம் தானே.
ம்
அது
இங்கே வந்துட்டு ஒரு நவீன இயந்திரங்கள் எதுவும் கிடையாது. நம்ம வந்துட்டு நம்ம ஒரு பாரம்பரியமாக தான். பார்த்தீங்கன்னா எப்படி அழகாக வந்துட்டு இதை வச்சு கரண்டுறாங்க பாருங்க. திருவுருது. ஆ இங்க பாருங்க, நம்ம சமையல் சேனல்னு எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க. பாருங்க, நம்ம உட்காந்துட்டே திரும்ப வேண்டியதான். பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் கரண்டதை பார்த்து அவங்களே வந்துட்டு கொஞ்சம் அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னடா அவன் தேங்காய் உரிக்கிறான், தேங்காய் கரண்டான், எங்கேருந்து வரான்னு யோசிப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற வெள்ளைக்காரனுக்குலாம் ஒரு இடமும் தெரியாது. நம்ம பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம குக்கிங் சேனலுங்கிறனால நம்ம அடிக்கடி இதெல்லாம் தேங்காய் துருவுறது அதெல்லாம் நம்ம பழகிடுச்சு.
சமையல் சேனல் சமையல் சேனலுங்கிறது
இது வீட்டிலலாம் செஞ்சு செஞ்சு அவங்களுக்கு தெரியாதுங்கிறனால ஒரு இதாக இருக்காங்க.
அது அவங்களுக்கு தெரியாது.
இதுக்கு பேர்
கீரை கடையில் சம்பல்.
கீரை கீரை சம்பல்.
கீரை சம்பல். ஆக்சுவலி இங்கே உண்மையாக சொல்லணுன்னாங்க, சம்பலுங்கிறது இங்கே ஒரு பாரம்பரியமான ஒரு சைடிஷ் மாதிரி. சம்பலுக்கு ஒரு நாலு பட்டை மிளகா
කනවද? සැර කනවද?
போடுங்க போடுங்க, நாங்களாம் வந்துட்டு காரம் அதிகமாக சாப்பிடுவோம்.
காரம் அதிகம் ஜாஸ்தி
உப்பும் மிளகாவும் வச்சு தேய்க்கிறாங்க, கல்லில் வச்சு நல்லா ஒரு அரை அரைக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. சம்பலுக்கு இதெல்லாம் போட்டால் தான் சம்பல்.
කන
வைக்கிறாங்களா?
தேங்காய் ரெண்டு, ஒரு நாலு பச்சை பட்டை மிளகா, கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் ரெண்டு வெங்காயம், எலுமிச்சப்பழம்.
ஒரு எலுமிச்சம்பழம்.
ලයිම්.
ம் லைம் லைம் லைம்.
எலுமிச்சை ப்ரோ. ஆனால் வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் தான் ப்ரோ. அவங்க மொழி எப்படியாவது திரிச்சிட்டு போயிடுறான் ப்ரோ எங்கே இருந்தாலும். ஆஹா, எல்லாத்தையும் போட்டு அரைச்சா சம்பல் ரெடி. தேங்காய் சம்பல், தேங்காய் சம்பல் நமக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
எங்கள் ஊரில் போய் ட்ரை பண்ணுவோம்.
හ්ම් අරන් එන්න.
அவ்வளோ சம்பல் ரெடி.
ஆமாம், இது வந்துட்டு எங்கள் ஊரில் இது இருக்கு ப்ரோ. சம்பலுங்கிறீங்க, இது எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா துவையல் ப்ரோ, தேங்காய் துவையல்.
துவையல் துவையல்
இது வந்துட்டு லைட்டாக வந்துட்டு அடித்து செய்வாங்க. அது துருவல் துருவி போட்டு செய்கிறது. இது நல்லா, இது ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரசத்துக்கு வச்சு இதை சாப்பிடும்போது, காரமாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சம்பல் ரெடி, டேஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்கோ. பா ப்ரோ, புளிப்பாக காரமாக டிஃப்ரெண்டான டேஸ்ட்டாக இருக்குது ப்ரோ.
வித்தியாசமா இருக்குல்ல இது சாப்பிட்றது.
ம், இது வித்தியாசமாக இருக்குது. எங்கள் ஊர் இது மாதிரி இல்லை, இது எலுமிச்சை பழம்லாம் சேர்த்தனால ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ப்ரோ. அது என்ன ப்ரோ? இங்கே கை கழுவுறதுக்குலாம் வாஷ் பேஷன் கிடையாது.
ஆ
இவங்க வந்துட்டு நமக்காக வந்துட்டு இது மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. வெளியிலேருந்து வராங்களே அவங்களுக்காக.
நம்ம கடை இல்லை.
ஏய், இது என்னப்பா உண்மையாகவே இது வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது. மண் சட்டியில் எங்கள் ஊர்லேயும் நான் வைப்பேன், ஆனால் இந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்காது. ஆனால் பயங்கர ஜில்லுன்னு இருக்குங்க தண்ணிலாம்.
கை ஆ ஓகே thanks.
அங்கே ஒன்று
இப்போ நமக்காக செஞ்ச சாப்பாடெலாம் வந்துட்டு எடுத்து வந்து வச்சுட்டு இருக்காங்க. நம்ம வரதுக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் ரெடி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நம்ம வரும்போது தான் கொதிச்சிட்டு இருந்தது. இன்னும் நம்ம நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க, உங்களுக்கு வேணுங்கிறத நாங்கள் வந்துட்டு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு வந்து சிங்களத்தில் சொன்னாங்க அண்ணங்கிட்ட. நமக்கு அவங்களுக்கு சிங்க தமிழ் தெரியாது, நமக்கு சிங்களம் தெரியாது. எவ்வளோ தெரிஞ்ச வச்சு கற்றுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம். உண்மையாக வந்துட்டு நான் கூட வந்துட்டு சிங்களம்னு ஒன்று பயந்தேன் ப்ரோ, என்ன அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னு நினச்சி. ஐயோ ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க ப்ரோ. ச்சே, ஆஹா, பார்க்கும்போதே
ஐயா எடுத்துகிட்டு வர்றது ஏதோ என்னங்க ஐயா அது? சம்பல், ஒயிட் ரைஸு,
சாப்பாடு சோறு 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 சோறு, எங்கே இருந்தாலும் சோறு தாங்க. இன்றைக்கி தான். ஆனால் உண்மையாக சொல்லலாம்னா இன்றைக்கி தானே விருந்து, உண்மையாக விருந்து. நீங்கள் எத்தனை நாள் என்னை ஏமாத்திட்டீங்க, எங்களுக்கு சோறு கிடைக்கல ப்ரோ. மீன்
மீனில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா? சிக்கன் அது மீன் மாதிரியே இருக்குது என் கண்ணுக்கு.
ටක්ක ටක්ක බණ්ඩක්ක මෑකරල් අඟුණ කොළ
ஆ, வட்டக்கா, ஆ, வண்டக்கா, ஆ ஆ,
අච්චාරු, පැපොල්,
அச்சாறு.
சார் ஊறுகாய்,
ஆ okay okay.
Carrot, Onion,
Carrot. ஆ
potato,
මිරිස්,
இதில் நமக்கு புரியுற மாதிரி என்ன இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காங்க.
sambal,
සම්බල්, පපඩම්, මාළු.
ஆ ம் ம் ஓகே. இதில் வந்துட்டு ஆ இதில் ஒரு விஷயம் என்னன்னு ப்ரோ, அந்த வெண்டிக்காய்க்கு சொன்னாங்களே ப்ரோ, அது என்ன bro?
ladies finger, ladies finger,
அது இல்லை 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 அவங்க வந்துட்டு அவங்க லாங்குவேஜ் சொல்லும்போது வெண்டிக்காங்கிற மாதிரி தான் ப்ரோ. தண்டிக்கு ஏதோ ஒரு வித்தியாசமாக சொன்னாங்க ப்ரோ.
අර අර මේක මේක නම මොකද?
எதுக்கு பேர்
මේක මේක නම මොකද?
බණ්ඩක්කා.
வெண்டைக்காய்?
බණ්ඩකා.
ஆ பாருங்க ப்ரோ,
வெண்டைக்காய்.
வெண்டிக்காய் பண்டக்கா.
ஆக்சுவலி தமிழ் வந்துட்டு எல்லாத்துலேயும் கலந்து தான் இருக்கு. இதில் தெரிஞ்சிச்சு. இப்போ வந்துட்டு எல்லாமே பிரிஞ்ச லாங்குவேஜுங்கிறது ஓரளவு தெரியுது.
இது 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 பேர் இது பேர்
பத்து.
බයි.
பத்து.
பத்து ஓகே. பாருங்க, எல்லாத்துக்கும் நம்ம பேர் சிங்களத்தில் கேட்டோம், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இங்கெல்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கேட்டு வாங்கி சாப்பிட்ணும், இல்லைன்னா கிடைக்காது. என் ஊரில் வெண்டிக்காய் குழம்பு ஊற்றுனா மூஞ்சிலே ஒரே காட்டு காட்டிடுவாங்க. குரங்காவா
கொத்தரங்காய், கொத்தரங்காய் கூட்டு,
பைத்தங்காய் பைத்தங்காய்.
பைத்தங்காவா? ஓ பைத்தங்காய்.
பைத்தங்காய், காராமணி பயிர், காராமணி பயிர்.
ஏ பைத்தங்காய் வந்துட்டு அதிகமாக காராமணி பயிரில் வந்து செய்வாங்க. அது கூட்டு, அது அது உள்ளே இருக்கிற பயிரை மட்டும் எடுத்து கூட்டு செய்வாங்க.
உங்க காராமணி பயிர்னு சொல்லுவாங்க.
ஆ காராமணி தேங்காய் பூ போட்டு கீரை, என்ன கீரைன்னு தெரியல, ஆனால் எங்கள் ஊரில் முருங்கைக்கீரை போட்டு செய்வாங்க நிறையா.
ஆ.
இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தானே ப்ரோ?
அச்சாறு
அச்சாருனா உருளைக்கிழங்கு.
அச்சார்னா ஊறுகாய், ஊறுகாய், அச்சார்னா ஊறுகாய்.
ஊறுகாய் மாதிரி அந்த அவங்க எல்லா இதுவும் போட்டு உரைப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாமே அதில் இருக்கும்.
ஓ ஆனால் இது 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 எங்கள் ஊரில் கிடையாது, நான் பார்த்ததே இல்லை.
எல்லாம் ஊறுகாய்.
சிங்கள சோறு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் ஜோறு. இப்போ பாருங்கள் சாப்பிட்ருவோம். அங்கே வாங்கக்கா. என் ஊரில் கிடைக்காத அடம்பிங்க, இங்கே வந்துட்டு சாப்பிட்றது தான் ஒரு வித்தியாசம்.
வெண்டைக்காய், வெண்டைக்காய் சொதி, பைத்தங்காய் கூட்டு, பைத்தங்காய் கூட்டு, கீரை, கீரை சம்பல், உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு கேரட்டு பொரியல்.
ம் ஆஹா, பார்க்கும்போதே எனக்கு பசிக்கிறது. இப்போ நான் சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன். இப்போ நமக்கான சாப்பாடு வந்துருச்சு. இப்போ இந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ம்
ம் சாம்பார் எங்கள் ஊர் சாம்பார் மாதிரி சூப்பராக இருக்குது. தேங்காய் சாம்பார் சாம்பார் அருமையாக இருக்குங்க அப்பா. பைத்தங்காய் கூட்டு ப்ரோ அருமையாக செஞ்சுருக்காங்க அப்பா, இன்னும் செம்மையாக இருக்குங்க.
வெண்டைக்காய் சொதி,
வெண்டிக்காய் சொதி இங்கே வாங்குங்க, லைட்டாக முத்தின வெண்டிக்காய் அதுதான். மற்றபடி தேங்காய் பால் வாசம் தான் சூப்பராக இருக்குங்க. கூடவே கீரை. ஏ இது முருங்கைக்கீரை இல்லைப்பா, இது ஏதோ ஒரு வித்தியாசமான கீரை.
முருங்கைக்கீரையில் முருங்கைக்கீரை எப்படியா இருக்கும்? நீட்டாக இருக்கும்.
பசலைக்கீரை
ம் இது ஐயோ
அச்சாறு, அச்சாறு மாதிரி.
ஊறுகாய்,
இது உருளைக்கிழங்கு இல்லைங்க, இது இது ஏதோ புளிப்பா ச சவு சவு மாதிரி இருக்குதோ.
இல்லை ஊறுகாய் இல்லை ப்ரோ, வேறு இல்லை. அஞ்சு அஞ்சு இதுவும் இருக்கும். அஞ்சு.
நிறைய எடுத்து வாயில வர வச்சுட்டேனே.
மீன் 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 மீன்,
இது இங்கே இருக்கிற குளத்துல பிடிச்ச மீன்.
ஏரி மீன், ஏரி மீன். ஏதுனா குளம் ஊரில்.
சிலேபி மீன் டேஸ்ட் இருக்குது.
சிலாப்பி மீன் தான்.
சிலேபி மீன் தானா? டேஸ்ட்லேயே சொல்லுவோம் ப்ரோ நாங்களாம். கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலுங்க. வந்தோம் நேராக அங்கேருந்து மாட்டு வண்டியில் ஜாலியாக ஜம்கு ஜம்குன்னு ஏறி வந்தோம். பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமாக அங்கேருந்து போனோம். போட்டில் உள்ளே போனோம். இந்த மாலை போட்டு விட்டு அவர் மட்டும் தொப்பிலாம் வச்சு விட்டு சும்மா ஒரு ரைடு மாரி இட்டுட்டு போயிட்டு வந்தாங்க. நிறைய பேர் சொன்னாங்க இந்த இடத்துக்கு போய் பாருங்கன்னு. வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த இடம் எப்படி இருக்குன்னு. ஒரு வகையான சொர்க்கம். இங்கே வந்துட்டு எதுவுமே தேவையில்ல, ஃபோனு எதுவுமே இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு லைஃப் வாழணும்னா இங்கே வந்து இருந்துக்கலாம். சூப்பராக இருக்குது. அடுத்து நமக்காக வந்துட்டு பலகாரம்லாம் ரெடி ஆகுது. அதையும் சாப்பிட்டுட்டு இங்கே ஒரு தூக்கத்தை போட்டு கிளம்ப வேண்டியதாங்க. பறந்து வந்து ஒரு அக்கா அடிக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியே இருக்குது ப்ரோ பார்க்கறதுக்கு.
Okay okay.
உண்மையை சொல்கிறாங்க. நாங்கள் வந்துட்டு தங்கியிருக்கிற இந்த வில்லேஜுக்கு வந்துட்டு மாறி வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டு அந்தார சைடு போகணும்,
வில்லேஜில் காட்டேஜ்
ஓ
காட்டேஜுக்கு மாறி வந்ததுனால வந்துட்டு அந்த வெள்ளைக்கார அக்கா இருந்தாலும் பரவாயில்ல, வந்தது தப்பு இல்லை. உள்ளே வந்து வாக்கார் சுப்பா வார்த்தைக்கு சொல்ல உள்ளே வந்துருச்சுக்கா. ஒரு சாப்பிட்டு முடிச்சோன்னா அதெல்லாம் எடுத்துட்டாங்க. நமக்கு அதுக்கு அடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதிரசம் வச்சுருக்காங்க. அடுத்து கொய்யா பழம், இது ரோஸ் கொய்யா. அதுக்கடுத்து வந்துட்டு வாட்டர் மெலனு, தர்பூசணி, வாழைப்பழம்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு ஏற்கனவே சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு மேலே எங்கே சாப்பிட்றது? அவங்க பாருங்க அடுத்து வந்துட்டு எதுவும் ரெடி பண்ணுறதுக்கு அவங்க வந்துட்டு உலக்கையில் எதோ இடிச்சிட்டு இருக்காங்க.
அரிசி இந்த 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 பலகாரம் செய்யறது இருக்கு ப்ரோ, அது ப்ரோ.
ஓ, இது வந்துட்டு வரவங்களுக்கு வந்துட்டு சுட்டு தர்றது ப்ரோ. தமிழ்நாட்டில் கூட இது மாதிரி பார்த்தது இல்லைங்க. தமிழ்நாட்டிலையும் வந்துட்டு இருக்கு அதிரசம் இருக்கு.
மிஷின் அடிச்சு தான் செய்கிறாங்க.
எல்லாம் போயிட்டு கடையில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து அந்த பவுடரை மட்டும் நம்ம இது பண்ணுவோம். இங்கே என்ன பாருங்க, இடிச்சு புடச்சி ஒரே வேலை தாங்க, ரொம்ப கஷ்டம்தான். இது வந்துட்டு இயந்திர கல்லும்பாங்க எங்கள் ஊரில். இங்கே இயந்திர கல், கல்லுருளை நான் அரைக்கணுமா?
நாளைக்கே சொல்கிறாங்க.
இது இது ரொம்ப ஈஸி. நான் இதெல்லாம் நல்லா அசால்ட்டாக சுற்று சுற்றுன்னு சுற்றுவாங்க.
සරි දිනම් බලන්න.
ஸ்லோவாக சுற்றணுமா? எனக்கு ஒரு அதிசயம் தான்.
ம் நீங்கள் பின்னி காட்டுங்க பாப்பா.
இது எனக்கு தெரியுமே. இல்லை அவங்களே பண்ணிட்டோம்.
நீங்கள் பின்னுங்க, இல்லை வேண்டாம்.
ஒவ்வொரு இதாக எடுத்து எடுத்துகிட்டு வரணும் ப்ரோ. உண்மையாக வேற லெவலுங்க, செம்மையாக இருந்ததுங்க. கவனிப்புங்கிறது என்ன கவனிப்புங்கிறீங்க, ராஜ மரியாதை தான், சரியான கவனிப்பு. கண்டிப்பாக ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா இந்த சுக்ரியா வில்லேஜ், சுக்ரியா தானே ப்ரோ? சுக்ரியாங்கிற இருக்கிறது சிகிரியா, சிகிரியா வில்லேஜ் வாங்க.
சிகிரியா.
வந்து இது மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணுங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா ராஜ மரியாதை தான். எல்லா சாப்பாடும் அவங்க ஊர் ஸ்டைலில் செஞ்சு சூடாக கொடுத்துருவாங்க.
போதும் கூட அதான் பார்த்துட்டாங்களே வீடியோவில் சொல்லு.
ம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
ஆ.
மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.